ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ் கி ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, எப்பேற்பட்ட பாவத்திற்கும் பரிகாரம் பிராய்ச்சித்தம் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருநாள். அந்த நாளை பற்றின சில விஷயங்கள். அது என்ன நாள் அப்படின்ட்டு பார்க்குறீங்களா? ஆங்கில தேதி அப்படி எடுத்துட்டிங்கனாலே இந்த ஜூலை மாதத்தோட 26ஆம் தேதி சனிக்கிழமை அன்று துதியை இருக்கும். ப்ளஸ் சனிக்கிழமை துதியை ப்ளஸ் ஆயில்யம் திருநக்ஷத்திரம் ஒரு 3:50 பகல் மாலை வேலை ஒரு 3:50 வரைக்கும் இருக்கும் வச்சுங்களேன். இது கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா கரிநாளும் வேறு இருக்கும். அதுலேயும் அல்டிமேட்டான ஒரு விஷயம் வியதிபாத்தம் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான ஷண்ணாவதி தர்ப்பண நாளும் கூட சேர்ந்து இருக்கும். இவ்வளவும் இருக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான நாளான அன்று பொதுவாகவே வாத்தியார் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. சனிக்கிழமையும் துதியும் சேர்ந்து வரும் காலங்களில் நாம் அந்த சுவாலினன்ட்டு சொல்லக்கூடிய எருமை மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுப்பதனாலையும் சுத்தமான நல்ல எண்ணெய் அதை வந்து கோயில்களுக்கு தானம், அதாவது அந்த தானம் பண்ணுறச்சே பாட்டில், கண்ணாடி பாட்டில், அப்படி இல்லைன்னா ஒரு வெண்கல கிண்ணம் சம்திங் அப்படி தான் இருக்கணும். பிளாஸ்டிக் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ண சொல்கிறாரு. அதில் வந்து ஊற்றி தானம் பண்ணணும் ஒரு கோயில்களுக்கு. பண்ணுறதுனாலையும் ஓரளவுக்கு வந்து நம்ம அறியாமையால் செய்த பாவங்களுக்கு பிராய்ச்சித்தம் இமிடியட்டாக கிடைக்கும். பரிகாரங்கள் ஏதேனும் தெரிஞ்சு பரிகாரம் பண்ணி நம்ம அந்த பாவத்திலிருந்து விடுபடுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அதுலேயும் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி காலங்கள் குறிப்பாக அந்த துதியானது நீங்கள் சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை இந்த காலங்களோட நாட்களோட சேரும் பொழுது தர்மராஜாக்குரிய வழிபாடுகள், யம தர்மராஜாக்குரிய வழிபாடுகள் பண்ணுவதனால குறிப்பாக அவர் வழிபட்ட ஆலயங்கள் எங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். வேளச்சேரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய இடம் இருக்குது. கும்பகோணம் பக்கம்லாம், திருச்சி, இங்கெல்லாம் நிறைய இருக்குது வச்சிங்களேன். அங்கே போய் வழிபாடு பண்ணுவதனால நம்ம இறந்த பின்பு நரகத்தை அடைவதை தவிர்க்கலாம். நரகலோகம் நாம் அடைய போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தவிர்த்திடலாம் இந்த பூமியிலே நாம் இந்த மாதிரி காலங்களில் பண்ணக்கூடிய பூஜைகளால் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தையும் வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறார். சரி, ஓகே. இதில் ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயமா இங்கே வியதிபாதன்ட்டு சொல்லக்கூடிய ஒரு ஷண்ணாவதி தர்ப்பண நாள் வந்து இங்கே சேர்ந்து இருக்கிறது தாங்க. இதோட விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஆயில்யம் திருநக்ஷத்திரத்தோட ஸ்திரவாரமோ கூட சேர்ந்து வியதிபாதமும் சேர்ந்து வரும் காலங்களில் நம்ம முறையாக முன்னோர்களுக்கான தர்ப்பணத்தை முறையாக பண்ணிட்டோம். ஏன்னா வியதிபாதம் அதிமகா விசேஷம், கிட்டத்தட்ட ஒரு அமாவாசை ஈடான பலன்களை தரக்கூடியது அது. அந்த நாளில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணிட்டோம்னா என்ன விதமான அனுக்கிரகம் அப்படின்றார் வாத்தியார் பாருங்களேன்.
இந்த சாயா சரீர பந்தம் அப்படின்ட்டு ஒரு பிடியில் இருப்பாங்களா யாரும் நம்ம முன்னோர்கள். ஏன்னா எல்லாருமே நிறைய புண்ணியங்கள் செய்து தர்மங்கள் செஞ்சு எல்லாருமே வந்து அடுத்தடுத்த பிதர்களாக மாறியிருப்பாங்கன்னா வாய்ப்புகள் ரொம்ப குறைச்சல். அவங்க என்ன பண்ணி அவங்க பண்ண பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அங்கங்கே ஏதேனும் ஒரு இடத்துல அப்படியே தேக்கமாகி தொக்கின்ட்டே இருப்பாங்க. அடுத்த ஒரு பிறப்பும் எடுக்க முடியாது, மேலேயும் போக முடியாது, அப்படி நடுவுலேயே எங்கேயாவது மாட்டின்னு இருக்கிறதுக்கு சாயா சரீர பந்தம்ன்ற ஒரு பிடியில் இருக்கிறதா வாத்தியார் சொல்கிறாரு. அப்படி அவங்க தொக்கிண்டு தொங்கிண்டு எங்கேயாவது இருக்கிறாங்க வச்சிங்களேன் மேல் உலகத்தில், நம்ம என்ன பண்ணுவோம்னா மிகப்பெரிய வேதனையை இங்கே அனுபவிச்சுட்டே இருப்போம். ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி ஒரு பிரச்சனை, ஒன்று போச்சுன்னா ஒன்று, ஒன்று போச்சுன்னா ஒன்றுன்ட்டு. இதோட உண்மையான காரணம் என்ன அப்படின்ட்டு வாத்தியார் சொல்கிறாருன்னா, நம்ம முன்னோர்கள் மேலே எங்கேயோ ஸ்ட்ரகிள்டு, மிகப்பெரிய அவஸ்தையில் அவங்க இருக்கிறாங்க. அதை தான் நாம் இங்கே வந்து அவங்க அங்கே சூட்சமமாக, அதாவது சூட்சம சரீரத்தில் அவங்க படக்கூடிய அவஸ்தை நம்ம ஸ்தூல சரீரத்தில் இங்கே அனுபவிக்கிறோம், வேற ஒன்றையுமே கிடையாதுப்பா அப்படின்னு. அப்போ இமிடியேட்டாக நாம் என்ன பண்ணணும்னா அவங்களுக்குரிய அந்த தர்ப்பணத்தை முறையாக பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு மூலிகை சம்பந்தப்பட்ட மருந்துகளை வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ முடியுமோ தானம் பண்ண சொல்கிறார். அன்றைக்கி கீரை வகை சம்பந்தப்பட்ட உணவுகள், மூலிகை, அதுவும் குறிப்பாக ஏழ்மையாக இருக்கக்கூடிய அந்த ஏழையாக இருக்கக்கூடிய அந்த இந்த ஹாஸ்பிட்டல், தர்ம ஆஸ்பத்திரின்ட்டு சொல்லுவாங்க பாருங்களேன், அங்கெல்லாம் போயிட்டு அந்த முடியாதவங்களுக்கெல்லாம் ஏதேனும் மருந்துகள் தேவைன்னா அன்றைக்கி வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறோமோ அந்த சாயா சரீர பந்த கட்டில் இருந்து அவங்க இமிடியேட்டாக விடுபடுறாங்களாம். இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயங்க. இதெல்லாம் நீ போய் பார்த்தியா அங்கே என்ன டிவியில் காட்டுவாங்களா அப்படிலாம் நினைக்கக்கூடாதுங்க. சித்தர்களோட வார்த்தையை சத்தியமாக நம்பி செய்கிறவங்களுக்கு அதற்குரிய பலன்கள் கை மேலே உண்டு. அதெல்லாம் அனுபவிக்கிறதுனால தான் உங்கள்கிட்ட இதெல்லாம் எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி அவங்க இமிடியேட்டாக ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு நற்கதி அடைஞ்சாங்கன்னா நம்ம முன்னோர்கள் இமிடியேட்டாக நமக்கு என்ன தெரியுமா இங்கே நடக்கும் கிடைக்கும். நம்ம நீண்ட காலமாக தடைப்பட்டுட்டே வருது பாருங்க சில காரியங்கள்லாம், வேலை, திருமணம், குழந்தை, வீடு, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இல்லையா? அந்த தடைப்பட்ட காரியங்களாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மூவ் ஆகி நமக்கு நல்லபடியாக நடக்குமா இப்படின்ட்டு ஒரு விஷயத்தையும் வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறார். அதனால் இந்த அற்புதமான இந்த சனிக்கிழமை, அதாவது 26ஆம் தேதி அன்னைக்கு முறையாக தர்ப்பணத்தையும் பண்ணி தர்மராஜாவையும் வழிபாடு பண்ணிவிட்டு இந்த சுவாலினன்ட்டு சொல்லக்கூடியவருக்கு அந்த அகத்திக்கீரையும் கொடுக்கணும். அந்த அகத்திக்கீரை கொடுக்கும்போது கூட ஒரு டைமிங் எடுத்துக்கலாம். ரொம்ப அற்புதமான அது சூட்சமமான டைம் அது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3:50 பகல் அந்த டைமில் நம்ம கொடுக்க ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கறச்சே இந்த யமவந்தனம்ட்டு ஒன்று இருக்குங்க. அதை சொல்லிகிட்டே நீங்கள் கொடுக்குறீங்கன்னா வச்சுங்களேன், அப்போ ஆயில்யத்தில் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க கொடுக்கறதுக்கு ஒரு 5 நிமிஷம் அப்படி 10 நிமிஷம் பொறுமையாக கொடுங்களேன் அந்த சுவாலினன்ட்டு சொல்லக்கூடிய எருமைக்கு. அப்போது என்னென்னா மரண யோகம் இருக்கும் ஆயில்யம் இருக்கும் போது சனிக்கிழமை நீங்கள் மரண யோகத்தில் கொடுக்க ஆரம்பித்து யமவந்தனம் சொல்லிகிட்டே இருக்கும்போது நீங்கள் கொடுத்து முடிச்சுட்டு நமஸ்காரம் பண்ணும் போது மகம் வந்துடும் பாருங்களேன். ஒரு 3:55க்கெலாம் மகம் வந்துடும். மகம் வரும்போது என்ன ஒரு பெரிய விஷயம் தெரியுமா?
அப்போது வந்து சனிக்கிழமை மகமானது அமிர்த யோகமாக மாறிடும். அதாவது மிகப்பெரிய அனுகிரகம் உண்டு. அதாவது மரண யோகத்தில் நீங்கள் கொடுக்க ஆரம்பித்து அமிர்த யோகம் மரண யோகம் அந்த சந்திப்பில் நீங்கள் கொடுக்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த மரண வாதனை வேதனையெல்லாம் தீர்ந்து அமிர்தமயமாக நமக்கு நிறைய அனுகிரகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரங்க அது. ஸோ இந்த மாதிரிலாம் நேரம் காலம் எல்லாத்தையும் எதுக்கு சொல்கிறேன்னா கண்டிப்பாக நீங்கள்லாம் பயனடையணுன்றதுக்காக தான் குருவர்களால். ஓம்.